அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பரிகாரம். இப்போது இந்த ஸ்வஸ்திக் பௌர்ணமி பரிகாரம், இதை நாம் ஒரு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி கலந்து வரும்போது இந்த பரிகாரத்தை ஆரம்பம் செய்தோம். வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரும்போது இதை செய்தால் மிகவும் சிறப்பு. அப்படி ஆரம்பம் செய்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமை வந்தது. அதை தொடர்ந்து பௌர்ணமி வெள்ளிக்கிழமை மற்றொரு முறை வந்தது. அத்தோட இப்போ தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட இதை ஆரம்பம் செய்து ஒரு 2 வருட காலம் ஆயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போது கிட்டத்தட்ட ஒரு 3 முறை தான், அதாவது நாளைய மறுநாள் வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமி இருக்குது, அதாவது மதியம் வரைக்கும் இருக்குது. 3 முறை இந்த மாதிரி வந்திருக்கு. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ஒரு சிறப்பு, பௌர்ணமி அப்படின்னா ஒரு சிறப்பு, அது ரெண்டும் சேர்ந்து வருவது அதை விட சிறப்பு. அதனால் நீங்கள் இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். நாளை செய்வது சிறப்பு, அப்படி இல்லைன்னா நாளைய மறுநாள் கூட நீங்கள் செய்யலாம். இது இரவு நேரத்தில் நாம் அதாவது பூஜெல்லாம் பண்ணிவிட்டு மொட்டை மாடியில் நாம் வைப்போம். அதனால் இரவு நேரம் பௌர்ணமி இருப்பது சிறப்பு. அது நாளைய தினம்தான் இருக்குது. நாளைய மறுநாள் சூரிய உதயத்தில் பௌர்ணமி இருப்பதினால அந்த நாள் முழுவதும் பௌர்ணமி இருப்பதாகத்தான் கணக்கு. அதனால் இந்த 2 நாளில் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் செய்யுங்க. நாளைய தினம் மேக்சிமம் செஞ்சு முடிச்சிடுங்க. முடியாதவர்கள் நாளைய மறுநாள் கூட நாம் இந்த பூஜையை செய்யலாம். வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரும்போது சில சிறப்பு பூஜைகள் இருக்குது. அது அடுத்த பதிவுகளில் நாம் பார்க்கலாம். நாளைய தினம் பௌர்ணமி ஆரம்பம் ஆகுது. மாசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி நாளைய தினம் 12/3/2025. இந்த வியாழக்கிழமையோடு பௌர்ணமி வருவது குரு பௌர்ணமி அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவாக குரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லும்போது ஜூன் ஜூலை அந்த மாதங்களில் வரும். இது குருவார பௌர்ணமி அதில் வந்திருப்பதுனால இது குருவார பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்பு பொருந்திய நாள் நாளை மற்றும் நாளைய மறுநாள் மிகவும் சிறப்பு பொருந்திய நாள். இதில் பார்த்திங்கன்னா ஹோலி பௌர்ணமி அப்படின்னும் இதை சொல்லுவாங்க. அதை 14ஆம் தேதி தான் கொண்டாடுவாங்க ஹோலி. இந்த ஹோலி அன்று மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கு வடநாட்டவர்கள் நிறைய பூஜைகளை செய்வார்கள். நம்முடைய சேனல்லையும் கடந்த ஒரு 3-4 வருடங்களாக இந்த ஹோலி பௌர்ணமி பூஜைகளை நாம் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். அதையும் முடிந்தால் பார்க்கலாம். ஏன்னா மார்வாடிகள் செய்கின்ற பூஜையை நாம் செய்யும்போது அது இன்னுமே நமக்கு அதிகப்படியான பலன்களை பெற்றுத்தரும். எது எப்படியாக இருந்தாலும் நாளை நாளைய மறுநாள் மிகவும் சிறந்த நாள்.
மாதத்தில் ஒரு 5 நாட்கள் வந்து நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் அமாவாசையும் பௌர்ணமியும் ஒன்று. ரொம்ப அற்புதமான நாட்கள். அந்த மாசத்தினுடைய சாரம், அந்த சக்தி எல்லாமே இந்த பௌர்ணமி அமாவாசையில் இருக்கும். மாதம் முழுவதும் நம்மால் பூஜை பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த 2 நாட்கள் அமாவாசை பௌர்ணமிகளில் நாம் பூஜை பண்ணும்போது நமக்கு மாதம் முழுவதும் பூஜை செய்த பலன் என்பது நமக்கு வரும். அதனால் நாளைய தினம் மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு இப்போ நல்ல மல்லிகை மலர்கள் வருது, முல்லை வருது, ஜாதி வருது, நித்திய மல்லி நிறைய பூக்கும். இதெல்லாம் வாசனை மிகுந்த மலர்கள். மறிக்கொழுந்து, தவணம் இதெல்லாம் வந்து நிறைய வருது. அதெல்லாம் வந்து வாசனை பொருட்கள். இவற்றால் மாலை கட்டி மகாலட்சுமி தாயாருக்கு போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு குங்குமத்தினால் அர்ச்சனை செய்து நாளைய தினம் மாலை நேரத்தில் குபேர பூஜையும் செய்யலாம். வியாழக்கிழமை பௌர்ணமியில் குபேர பூஜை செய்வது சிறப்பு. அதனால் வியாழக்கிழமையோடு பௌர்ணமி சேர்ந்து வந்ததினால குபேர பூஜை செய்வதற்கு இன்னுமே சிறப்பு. அதனால் குபேர பூஜை செய்து மகாலட்சுமி பூஜை செய்து ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. அதில் சொஸ்திக் வந்து போட்டுக்கோங்க. வீடியோவில் காட்டப்பட்ட மாதிரி தான் சொஸ்திக் போடணும். அதில் கலக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சம் குங்குமம் போட்டுக்கோங்க, மஞ்சளும் அதில் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு, பன்னீர் இருந்தால் பன்னீர், அப்படி இல்லைன்னா தண்ணீர் விட்டு நல்லா குழைச்சிட்டு அதால் வெற்றிலையில் வந்து சொஸ்திக் போடுங்க. வெள்ளிக்காயன் இருந்தால் வையுங்க, அப்படி இல்லைன்னா 1 ரூபாய் வையுங்க. வெள்ளிக்காயன் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சந்திர சக்தி வந்து அதிகமாக கிரகித்து கொள்ளும். ஏன்னா வெள்ளியினுடைய ஆதிக்கம் சந்திர பகவான். இந்த வெள்ளி வந்து சந்திர பகவானினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய பொருள். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிதேவதையாக, தெய்வங்கள் வந்து அதிதேவதையாக இருக்கும். கிரகங்கள் வந்து அந்த பொருளினுடைய அந்த ஒரு அம்சத்தை பெற்றிருக்கும். அதில் சந்திர பகவான் அப்படின்னு சொல்லும்போது வெள்ளி. அதனால் வெள்ளிக்காயின் இருந்தால் ரொம்ப சிறந்தது. வெள்ளிக்காயினை வந்து வச்சுட்டு அதை ஒரு தட்டில் வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் பூஜை நாம் செய்வோம் இல்லையா, அதுவரை அந்த தட்டு அப்படியே இருக்கணும். 2 நெய் தீபங்களை ஏற்றிக்கோங்க. ஊதுவத்தி ஒரு 4-5 ஊதுவத்தி நல்ல வாசனை வரணும். அந்த மாதிரியான ஊதுவத்தியை ஏற்றி வச்சுட்டு பால், பசும் பால் இருந்தால் சிறந்தது. சூடுபடுத்தி இளம் சூட்டில், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே தெய்வங்களுக்கு நைவேத்தியம் வைக்கும்போது ரொம்ப சூடான பொருட்களை நைவேத்தியம் வைக்கக்கூடாது. நாம் சாப்பிட்டா அந்த சூடு எப்படி இருக்கும், நம்முடைய நா எல்லாம் வந்து அப்படியே சுட்டுடும் இல்லையா, அந்த மாதிரி தான். அதனால் சூடான பொருட்களை வைக்கக்கூடாது. நாம் சாப்பிடும்போது நமக்கு எந்த அளவுக்கு சூடு பொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இளம் சூட்டில் அந்த பால் வச்சுட்டு இந்த பாலில் நீங்கள் என்ன போடுறீங்களோ போட்டுக்கோங்க. போட்டுட்டு பால் நைவேத்தியமாக வச்சுட்டு தீப தூப ஆரத்தி நைவேத்தியம் எல்லாம் காட்டிட்டு அப்படியே தீபத்தையும் கொண்டு போங்க. தூபம் கற்பூரம் எல்லாத்தையும் கொண்டு போய் மாடி மேலே அல்லது உங்களுக்கு சந்திர பகவான் எங்கே தெரிகிறாரோ, பௌர்ணமி அப்படின்னா நல்லா சந்திர பகவான் தெரிவார், அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு சந்திர பகவானுக்கு ஒரு அர்க்கியத்தை கொடுங்க. ஒரு வெள்ளி சொம்பு அல்லது வெள்ளி கிண்ணம், வெள்ளி டம்ளர் இந்த மாதிரி இருந்தால் அதில் தண்ணீர் எடுத்து அப்படியே கீழே வந்து ஒரு கிண்ணம் வச்சுட்டு அதில் ஊற்றிட்டு சந்திர பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த தூபம் தீபம் நைவேத்தியம் எல்லாம் காட்டிட்டு கற்பூர ஹாரத்தியை காட்டி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. சந்திர பகவான் வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய சகோதரர். அதனால் அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து நீங்கள் அந்த தட்டில் வந்து வெற்றிலை மற்றும் அந்த காயின் வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து அங்கேயே வச்சுட்டு வந்துடுங்க. மறுநாள் குளித்து முடித்து எழுந்து போயிட்டு அந்த வெற்றிலை காயன் அப்படியே கொண்டு வந்து பீரோவில் வைங்க. இதன் மூலமாக வருடம், அதாவது சாரி மாதம் முழுவதும், அந்த மாதம் முழுவதும் நமக்கு பணத்திற்கு எந்த விதமான குறைவும் இல்லாமல் பணம் நிச்சயமாக நல்ல வழியில் நம்மை தேடி வரும். நிறைய பேர் செய்திருக்கிறாங்க, நல்ல பலனும் கிடைச்சிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இதை வந்து நிச்சயமாக எல்லாரும் செய்யுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம், காசே செலவில்லாத பரிகாரம். நிச்சயமாக செய்யும்போது மாதம் முழுவதும் தனவரவு அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். இந்த மாதிரி அரிய பல அற்புத பதிவுகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.